ரஹ்மத்தை அல்லாஹ் அந்த இரவிலே அருளுகிறான். அந்த ரஹ்மத்து கிடைப்பதற்காக முஸ்லிம்கள் காலாகாலமாக முயற்சித்து வருகிறார்கள். அப்படி பார்த்தா பராஅத்துடைய இரவுல ஒரு காலத்துக்கு முன்னால, மிச்ச காலத்துக்கு முன்னால இல்லை, ஒரு 15 வருடம் இருக்கலாம், பராத்துடைய இரவுன்னு சொன்னா ஒரு மகிழ்ச்சியே வரும் தானா அந்த ஊர் மக்களுக்கு மத்தியில. அந்த அளவுக்கு தான தர்மங்கள்ல ஈடுபடுவாங்க. குறிப்பா ரொட்டிகளை சுடுவாங்க, பள்ளிவாசல்களுக்கு அனுப்புவாங்க, இந்த மாதிரியான காரியங்கள்ல எல்லாம் ஈடுபட்டு இருப்பாங்க. காலப்போக்கில் அது ஒரு பிழையான விடயம் போல சித்தரிக்கப்பட்டு இன்றைக்கு அதை செய்யறதுக்கு பயப்படுறான். என்னமோ பெரிய விபச்சாரத்தை செய்யறவன் பயப்படுறவன் மாதிரி, கொலையை செய்ய போறவன் பயப்படுற மாதிரி, ரொட்டியை சுட்டு பள்ளிக்கு கொடுக்கறதுக்கு பயப்படுற ஒரு நிலை உருவாகி இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த அளவுக்கு இஸ்லாமிய நல்ல காரியங்களை நாசமாக்கக்கூடிய கருத்துக்களை பரப்பி விடப்பட்டிருக்குது. இதுல என்ன இருக்குது? தான தர்மம் கொடுக்கறதுல என்ன இருக்குது? அந்த இரவை நல்லமல்கள் கொண்டு ஹயாத்தாக்குங்கள் என்று தூதர் சொன்னாரு. அதை முஸ்லிம்கள் செஞ்சு வந்தாங்க. நல்ல மல்ல உள்ளதான சதக்கா கொடுக்கிறது, நல்ல மல்ல உள்ளதான் மகரிபுக்கு பின்னால மக்கள் ஒன்று கூடுவார்கள், குர்ஆன் ஓதுவார்கள், பயான் நடாத்துவார்கள், துஆ செய்வார்கள், ஆமீன் கூறுவார்கள். இவ்வாறெல்லாம் பல விஷயங்கள் நடக்கும். இப்படித்தான் ஒரு இரவில வணக்க வழிபாடுகள்ல ஈடுபடுவதுன்னா இதுதான். இதை எத்தனையோ இடங்கள் அழகா செஞ்சு வந்தாங்க. ஆனா இன்று அதை காணக்கூடியதா இல்லை. அன்புக்குரியவர்களே, கவலை கொள்ள வேண்டிய விஷயம். இது மாத்திரமா? இது மாத்திரமல்ல, இது மாதிரி இஸ்லாத்துல இருக்கக்கூடிய கற்றுத்தரப்பட்ட பல நல்ல காரியங்கள் விடுபட்டு போய்க்குது. கூடாது என்ற அடிப்படையில், செஞ்சா பாவம் கிடைக்கும் என்ற அடிப்படையில், அது பித்அத்து, அது வழிகேடு என்ற அடிப்படையில் எல்லாம் விடுபட்டு இருக்குது. அன்புக்குரியவர்களே, இதுக்கு நாம எப்ப தெளிவு பெறுறது? அப்போ எங்கட அப்பா, எங்கட வாப்பா, வாப்பட உம்மா, வாப்பட வாப்பாவெல்லாம் செஞ்செல்லாம் வழிகட்டுலையா இருந்தாங்க. அவங்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சு வந்தாங்களே ஒரு காலத்துல நம்முடைய மூதாதையர்கள், அவங்களாம் வழிகேடா செஞ்சுட்டு இருந்தாங்க. வழிகட்டவங்களையா மூத்தா போகிறாங்க, அவங்களாம் நரகத்துக்கு போறாங்க. என்ன இது கொள்கை? இது புதுமையான சில கொள்கைகளை நாம் ஏற்றுக்கொண்டதனால் நல்ல காரியங்கள் எல்லாம் விட்டு விலகிவிட்டோம். அன்புக்குரியவர்களே, சகோதரர்களை, இந்த பித்அத் பித்அத் என்று கூறி நம்மிடமிருந்து தூரமாக்கப்பட்ட விடயங்கள் பலது இருக்குது. அதை தூரமாக்கியது ஷைத்தான். நாங்கெல்லாம் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டுட்டோம். அவன கருத்தை கேட்டு கேட்டு நல்ல காரியங்கள்லாம் விட்டு விலகிட்டோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பித்அத்தை கடுமையை எச்சரித்தாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. குல்லு பித்அத்தின் வலாலா, குல்லு பித்அத்தின் வலாலா, பித்அத்துகள் அனைத்தும் வழிகேடு என்றார்கள். உண்மைதான்.
உண்மைதான், அதுல சந்தேகம் இல்லை. மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன் என்றாங்க. பித்அத்தை எத்தனையோ இடங்கள்ல ரசூலுல்லாஹ் அது வழிகேடானது, அதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்ப கேள்வி வருது, எது பித்அத்து? ரசூலுல்லாஹ் பித்அத்தை கூடாதுன்னு சொன்னாங்க, பித்அத்தை வழிகேடு என்று சொன்னார்கள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எது பித்அத்து? எதை ரசூலுல்லாஹ் வழிகேடு என்று சொன்னாங்க? அதை யார் அறிந்தோம்? அதை படிச்சோமா? அதுக்குன்னு ஒரு கூட்டம் வந்தார்கள், சொன்னாங்க ரசூலுல்லாஹ் சொல்லாத செய்யாத எல்லாமே வழிகேடு. இதை நாங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், இதைத்தான் நம்ம எல்லாரும் மைண்ட்ல பதிவு செஞ்சு வச்சுக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்லாத செய்யாத எல்லாம் பித்அத், வழிகேடு. அதனால பராத்துடைய இரவுல ரொட்டி சொட்டு கொடுக்கறதுக்கெல்லாம் ஹதீஸ்ல ஆதாரம் இல்லை. அந்த நாள்ல பயான் வைக்கிறதுக்கு துவா ஓதுறதுக்கு ஆதாரம் இல்லை, ரசூலுல்லாஹ் செய்யல, செய்யக்கூடாது. அப்படி அப்படி விளங்கிடுறாங்க. அத மாதிரி எத்தனையோ நல்ல காரியங்கள் தொடர்ச்சியா சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் போதாது. நல்ல காரியங்கள்லாம் வச்சு பார்த்தாங்க, ரசூலுல்லாஹ் செய்யல, சொல்லவும் இல்லை, அப்ப அது பித்அத், வழிகேடு என்று மக்கள் எண்ணி அதை புறம் தள்ளக்கூடிய ஒரு நிலை இன்று ஏற்பட்டு இருக்கிறது. ஆனா யாருக்கு எந்த கவலையும் இல்லை. ஏதோ அவர்கள் பெரிய நேர்வழியின் உச்சத்தில் இருப்பதாக நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. நாங்க இதெல்லாம் விட்டு விலகிட்டோம், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் வழிகேடர்கள் நினைச்சிட்டு நாங்க நேர்வழியில் கொண்டு நினைச்சு கொண்டிருக்கிறோமா? என் அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி ஒரு சிந்தனை நம்மட மைண்ட் உள்ளுக்களை ஊத்தப்பட்டுச்சு கொஞ்சம் காலமா. ரசூலுல்லாஹ் சொல்லாட்டி செய்யாட்டி அது வழிகேடு, இப்படியே ஊத்துறோம் மைண்ட் உள்ளுக்கால. இதற்கு எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கல. அதனால ரசூலுல்லாஹ் சொல்ல இல்லையா, அப்ப நாங்க விட்டுருவோம், செய்யலையா விட்டுருவோம். நவுது பில்லா. சரி அன்புக்குரியவர்களே, விளங்கும்படியாக சொல்வதா இருந்தா ரசூலுல்லாஹ் சொல்லாத செய்யாத எவ்வளோ காரியங்களை சஹாபாக்கள் செஞ்சாங்களே, கூட போக தேவையில்லை. சையத்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய மனிதன், அமீருல் முஃமினீன், ஒட்டுமொத்த முஃமின்களுக்கும் தலைவர் அவங்க. சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள், அனைத்து அவுலியாக்களுக்கும் தலைவர் அவர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய உற்ற நண்பர் அவர்கள். அப்பேற்பட்ட அவங்க குர்ஆனை நூல் வடிவத்துக்கு அவங்க தான் ஆக்குனாங்க. ரசூலுல்லாஹ்வோட காலத்துல அப்படி நூல் வடிவத்துல இருக்கு இல்ல கிதாப் குர்ஆன். அங்க இங்க ஓலைகள்ல தோள்கள்ல ஒரு வசனம் ரெண்டு வசனம் இப்படிதான் எழுதப்பட்டு இருந்தது. அதெல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு ஒரு கிதாபாக ஆக்கப்பட்டது அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்துல. அதை ஏன் அவர் அக்செப்ட் பண்றாரு? அப்போ ரசூலுல்லாஹ் சொல்லாதது செய்யாதது எல்லாம் வழிகேடுண்டா ரசூலுல்லாஹ் செய்யவே இல்லையே, குர்ஆன் ஒண்ணு சேர்க்கை இல்லையே அவரு நூல் வடிவத்துல. ரசூலோட காலத்துல அப்படியே இருக்கல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லவும் இல்லை நூல் வடிவத்துக்கு ஆக்குங்கண்டு. சொல்லாத செய்யாத ஒன்றை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்க. அப்ப அவர் வழிகேடரா? அப்படித்தானே அப்படி சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் ஒண்ணு சொல்லாத ஒண்ணு செய்யாத ஒண்ணு செஞ்சா நீங்க வழிகேடனா போயிடுவீங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்குலாம் அந்த ஹதீஸ் தெரியாதா? அவருக்கு மார்க்கு தெரிஞ்சதை விட நீங்க தெரிஞ்சிட்டீங்களா? இதெல்லாம் யோசிக்கணும் அன்புக்குரியவர்களே. இதெல்லாம் ஒரு முக்கியமா யோசிக்கணும். நேர்வழி எதுல நேர்வழி ஆக்கி வச்சுக்க அல்லாஹு தாலா இருந்த இடத்துல இருந்து சொர்க்கத்தை அடைய முடியாது. அலா இன்ன சில்அத்தல்லாஹி காலியா, அலா இன்ன சில்அத்தல்லாஹி அல் ஜன்னா. அல்லாஹ்வுடைய அந்த சில்அத், அல்லாஹ் எங்களுக்காக தர இருக்கக்கூடிய பொருள் உயர்தரமானது, பெருமதி மிக்கது. அந்த சொர்க்கம் அவ்வளவு உயர்தரமானது. அந்த உயர்தரமான சொர்க்கத்தை அடையிறண்டா நேர்வழிக்காக போராடணும். எது நேர்வழி என்று அறியணும், படிக்கணும். ஒருத்தன் வந்து ரசூலுல்லாஹ் சொல்லாதது செய்யாதது எல்லாம் பித்அத்து வழிகேடுன்னு கூவி விட்டு போனா அதை நாங்க நம்பிடுறதா? இல்லை அன்புக்குரியவர்களே. அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்தார்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டை காட்டுறேன் உங்களுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்துல தராவீஹ் தொழுகைக்காக வந்தாங்க. முதல் நாள் வந்தாங்க, நிறைய மக்கள். ரெண்டாவது நாள் வந்தாங்க, தொழுவைத்தாங்க, நிறைய மக்கள், நிறைய சஹாபாக்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்து கொள்றாங்க. மூணாவது நாளும் வந்தாங்க, சரியான ஜனம், சரியான ஆட்கள். அந்த அந்த தராவிகை தொழுது நன்மையை அடையணும்னு போட்டி போட்டாங்க சஹாபாக்கள். அடுத்த நாள் அவங்க தொழுகை வைக்க வரல, பள்ளிவாசலுக்கு வரல அவங்க தராவி தொழுகை நடாத்த. சஹாபாக்களும் பார்த்து பார்த்து இருந்தாங்க. பிறகு தனித்தனியா அவங்க அவங்களா தொழுதுட்டு தொழுதுட்டு போய்த்தாங்க. எது வரைக்கும் அப்படி இருந்துச்சு? ரசூலுல்லாஹ்வுடைய மரணம் வரைக்கும் நிலைமை அப்படித்தான் இருந்துச்சு. ரமலான் மாதம் வந்தா அப்படித்தான் இருந்துச்சு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல 2 வருஷம் அவங்க ஜனாதிபதியாக இருந்தாங்க. அந்த 2 வருஷத்திலையும் இப்படித்தான் இருந்துச்சு. யாரும் தொழு வைப்பதில்லை, அவங்களா வந்து வந்து தனியே தனியே தொழுகிட்டு போய் கொண்டிருந்தாங்க. ஒரு பொதுவான ஒரு இமாமுக்கு கீழால தொழுகை நடக்கல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்கட கொஞ்ச காலம் போன பின்னாலதான் மஸ்ஜிது நபவியில வந்து பாக்குறாங்க, ரமலானுடைய இரவுகள்ல தொழுகைகள் இப்படி நடக்குது. ஒரு பொதுவான ஒரு இமாமின் கீழால தொழுகிற மாதிரி இல்லை தராவீஹ் தொழுகை. அதன் பின்னால் தான் அவங்க தான் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை இமாமாக நியமித்து அதன் பின் அதுக்கு அவருக்கு பின்னால மற்ற எல்லாரும் தொழணும் என்ற ஒரு ஒழுங்கை உண்டாக்குனாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொல்லாத செய்யாத செஞ்சா வழிகேடண்டா உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா நீங்க இப்படி செய்யுங்க என்று சொன்னாங்களா? சொல்ல இல்லையே. சொன்னதா இந்த ஆதாரத்தை காட்டணும். செஞ்சாங்களா? ரசூலுல்லாஹ் 3 நாளைக்கு பூரா வரலையே.
அப்போ செஞ்சாரு அவரு. அப்போ அவரை என்னன்னு சொல்ல போறாங்க இப்போ? அவளார அவருக்கு மார்க்கம் தெரியாதா? எங்களுக்கு கூட தெரிஞ்சிட்டா பிதத்தை பத்தி எல்லாம் நேர்வழி கூட கிடைச்சிட்டா எங்களுக்கு அவரை விட? வல்லியாது பில்லாஹி தஆலா, அல்லாஹ் பாதுகாக்கும். இப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சது, அலி ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சது, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சதுன்னு வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். ரசூலுல்லாஹ் சொல்லவும் இல்லை செய்யவும் இல்லை, ஆனா அவங்க செஞ்சாங்க. அதை உலகமே ஏத்துது, சஹாபாக்கள் ஏற்றுறாங்க, முஸ்லிம்கள் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா இன்றைக்கு வந்து விளக்கம் என்ன சொன்னா, ரசூலுல்லாஹ் சொல்லலையா செய்யலையா செஞ்சிடாதீங்க, வழிகேடு. இதை நம்பிடாதீங்க அன்புக்குரியவர்களே. இது இஸ்லாமியர்களுடைய கருத்து அல்ல, இது முஸ்லிம்களுடைய கருத்து அல்ல, இது ஒரு விஷ கருத்து. இந்த விஷ கருத்தை நம்பி நல்ல அமல்களை பாழாக்கியதுதான் மிச்சம், நல்ல நல்ல காரியங்களை விட்டு ஒளிஞ்சதுதான் மிச்சம், வேற எதுவுமே இல்லை, வேற எதுவுமே அங்க கிடைக்க போறது இல்லை. நல்ல நல்ல விஷயங்களை வீணாக்கி போட்டோம். ஒரு காலம் இருந்தது, ஒரு தாயோ தகப்பனோ மௌத்தானா அவருக்காக வேண்டி துவா செய்வாங்க, தானம் தர்மம் கொடுப்பாங்க, ஹத்முல் குர்ஆன் செய்வாங்க. ஏன்? அல்லாஹ் தஆலா இதனுடைய நன்மை அவருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் கபருக்கு. அதன் மூலம் எங்க வாப்பா சந்தோஷமாய்க்கணும், எங்க அம்மா சந்தோஷமாய்க்கணும், எங்க அப்பா நல்லா இருக்கணும் என்று செஞ்சாங்க. ஆனா இன்றைக்கு பார்த்தா பயங்கர பாவம். மௌத்தா போன ஒருத்தருக்கு குர்ஆன் ஓதுற ஈக்கிற பெரிய பாவமா போயிட்டு செஞ்சவன்லாம் நரகத்துக்கு போயிடுவான், குர்ஆன் ஓதுனவன்லாம். அப்படி ஒரு பாவமாக இன்றைக்கு மக்கள் மத்தியில சித்தரிக்கப்பட்டுகிறது. இதை விட கேடு என்ன இருக்குது? இதுல என்னடா பாவம் இருக்குது? இதுல என்ன பாவம் இருக்குது? கேட்டா ரசூலுல்லாஹ் சொல்லவும் இல்லை செய்யவும் இல்லை. பதில் இப்போ நீங்க அப்படி சொல்றவன்ட்ட கேளுங்க. ஏன்னா அவன் மட்டும் என்ன ரசூலுல்லாஹ் சொன்னதையும் செஞ்சதையுமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்? ரசூலுல்லாஹ் சொன்னாதான் செய்வோம் செஞ்சாதான் செய்வோம்னு சொல்றவங்க இருக்கிறாங்களே, அவங்க என்ன தங்களோட முழு வாழ்க்கையிலும் ரசூலுல்லாஹ் சொன்னதையும் செய்ததையுமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? இல்ல, பச்சை பொய், வழிகேடர்கள். சாப்பாட்டுல நமக்கு ஹலால் இருக்கிற ஹராம் இருக்குது, எதை திங்கணும் எதை திங்க கூடாது என்ற ஒரு வழிகாட்டல் இருக்குது. சாப்பாடுனா எதையும் தின்றலாமா? இல்லை இல்லையா? அதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கிறே. இன்றைக்கு எத்தனையோ சாப்பாடுகள்லாம் நம்ம சாப்பிடுறோம். ஏன் இந்த வரைவிலக்கணம் கூறுற கூட்டமும் அதை சாப்பிடுறதுதான். இதை ரசூல்லா திண்டாரா இல்லாட்டி திங்க சொன்னாரான்னு கேட்டா எங்க இந்த ஆதாரம் வரப்போகுது? உதாரணமா எத்தனையோ சொல்லலாம். முருங்கக்காய் எல்லாம் சாப்பிடுவோம் தானே, எல்லாரும் சாப்பிடுறோம் முருங்கக்காய். உதாரணத்துக்கு விளங்குறதுக்காக சொல்றேன். ரசூல்லா சொன்னதை தான் நாங்க செய்வோம், செஞ்சதை தான் செய்வோம், வேற எதையும் நாங்க செய்ய மாட்டோம். அப்படி செஞ்சா வழிகேடுன்னு சொல்ற கூட்டம் இருக்கிறே, அவன் முருங்கக்காய் திங்கிறே இல்லையா? திங்கிறான் தானே. யார் திங்க சொன்னேன் அவனுக்கு? அதை ரசூல்லா திண்டாரா? ஆதாரம் இருக்கிறா இங்க ஹதீஸ்ல முருங்கக்காய் திண்டாருண்டு. திங்க சொன்னாரா? இல்லையே. திங்கவும் இல்லை, திங்க சொல்லவும் இல்லை. அவன் என்ன திங்கிறாய்?
சாப்பாட்டுல ரசூல் எப்படி உனக்கு அது ஹலால்னு தெரியும்? குர்ஆன்ல வந்திக்கிறா, ஹதீஸ்ல வந்திக்கிறா. அப்ப இப்படி அவனுக்கு நல்லம் இல்லாததெல்லாம் சொல்லி சொல்லி நாசமாக்கி போட்டு அவனே எத்தனையோ விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான். ஏமாந்து போனது நல்ல முஸ்லிம்கள் ஏமாந்தவர்கள். அதை விட்டாங்க, கூட்டு துவா விட்டாங்க, கத்தம் ஓதுறத்தை விட்டாங்க. அன்புக்குரியவர்களே, எல்லாத்துலயும் இஸ்லாமிய வழிகாட்டல் இருக்குது, வழிகாட்டலாக போகணும். எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை ஒணுக்குது. இதெல்லாம் அறிந்தவர்களா நாங்க செய்யணுமே தவிர இந்த கோஷத்துக்கு ஆளாகிறாங்க, இந்த முட்டாள்தனமான கோஷத்துக்கு ஆளாகாதீங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த ஈமானை பெருமதி மிக்கதை ஆக்கி வச்சுக்கிறான். ஈமானுக்கு தான் வெற்றி கியாமத் நாள்ல, வேற எதுக்கும் வெற்றி இல்லை. சரியான ஈமானோட மௌத்தாகணும். ஆக பித்அத்துகள், ரசூலுல்லாஹ் தடுத்த பித்அத்துகள் இது அல்ல. பராஅத்துடைய இரவை சிறப்பாக்குவோம், மகிழ்ச்சியாக்குவோம், இபாதத்துகள்ல ஈடுபடுவோம், பள்ளிவாசல்கள்ல மஜ்லிஸ்களை உண்டாக்குவோம், தான தர்மங்கள் கொடுப்போம். இவன் சொல்றாங்கிறதுக்காக விடாதீங்க, விட்டுறாதீங்க. நன்மை இருக்குது அதுல, பரக்கத்து இருக்குது அதுல, ஊருக்கு அருள் இருக்குது அதுல. இதை எல்லாரும் செய்யறாங்க. யாருடைய புத்தி பலகீனமா இருக்குதோ, பலகீனமான புத்தி உள்ளவங்களாகிறாங்களோ அவங்க தான் அந்த கருத்தை கேட்டு நம்பி இந்த மாதிரி நல்ல காரியங்களை விட்டுட்டு போறாங்களே தவிர, பலமானவர்கள், ஈமானிலே உறுதியானவர்கள் இதெல்லாம் விடுவதில்லை, விட மாட்டாங்க. ஏன்னா நன்மை இருக்குது அதுல. அதுக்கெல்லாம் அடிப்படை ஒண்ணு ரசூலுல்லாஹ் தானே சொல்லிக்கிறாங்க, அந்த இரவுல நல்ல வணக்கங்களில் ஈடுபடுங்கள். அந்த ஹதீஸை இஸ்லாமிய அறிஞர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். நல்ல காரியங்கள்ல செய்யறதுன்னா தொழுகிறது, நோன்பு பிடிக்கிறது, தொழுகிறது, குர்ஆன் ஓதுறது, துஆ கேட்கிறது, எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். எதுலையும் ஈடுபடலாம் அந்த இரவுல. ஏனெனில் மற்ற இரவுகளில் இறங்காத ஒரு ரஹ்மத்தை அல்லாஹ் ஷஅபானுடைய 15வது இரவில விசேஷமான ரஹ்மத்துகள் அருளுகிறான். அதை பெறுவதற்கு ஏதாவது நல்ல காரியங்கள் அந்த இரவுல ஈடுபட வேண்டும் என்பதுதான் அந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் பித்அத் என்று சொன்னது இதை அல்ல. அவங்க சொன்னது என்னவென்றால், குர்ஆன் ஹதீஸுக்கு முரண்படுற விதத்தில் உருவாக்கப்பட்டது இருக்கிற புதுசா வந்திருக்க சில விஷயங்கள், ஆனா அது குர்ஆன் ஏற்றுக்கொள்ளாது. புதுசா ஒரு கொள்கையை உருவாக்குவானுகள், குர்ஆனுக்கு ஏற்றுக்கொள்ள, குர்ஆன் அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாது. அதுதான் புதுசு, அதுல இணைந்திடக்கூடாது, அது வழிகேடு. ஒரு கூட்டம் ஒண்ணு இருந்தாங்க, அவங்க என்ன சொன்னாங்கண்டா, பெரிய பாவம் செய்த ஒரு முஸ்லிமை காஃபிர்னு சொன்னாங்க. பெரிய பாவம் செஞ்ச முஸ்லிமை நாங்கள் காஃபிர்னு சொல்ல மாட்டோம், பாவின்னு சொல்லுவோம். உதாரணமாக மதுபானம் குடிக்கிறது பெரிய பாவம். நாங்க மதுபானமோ போதைப் பொருளோ பாவிக்கிறவங்களை காஃபிர்னு சொல்லுவோமா? எங்கேயாச்சும் அப்படி ஒரு சட்டம் இருக்கிற இஸ்லாத்துல இல்ல. போதைப் பொருள் பாவிக்கிறோம் பெரிய பாவம் செய்யறான்னு சொல்லுவோம், ஆனா முஸ்லீம் தான் அவரு.
ஆனா ஒரு கூட்டம் ஒண்ணு முன்னால இருந்துச்சு. இப்ப இல்ல, 1200 300 வருஷத்துக்கு முன்னால ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகிய கொஞ்ச காலத்துக்கு பின்னாலே இந்த கூட்டம் வந்துட்டு, அந்த கூட்டம் என்ன சொல்லிச்சிருதுன்னு சொன்னா, எந்த முஸ்லீம் பெரும்பாவம் செய்வானோ அவன் காஃபிர் ஆகிட்டான், அவன் இஸ்லாத்துல இல்ல, அவன்லாம் முஸ்லீம் ஐயா வாட்டில் அடக்கக்கூடாது, அவன் கியாமத் நாள்ல நரகத்துக்கு போவான்னாங்க, பெரிய பாவம் செஞ்சான். இது குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய ஒரு கொள்கை. இதைத்தான் ரசூலுல்லாஹ் பிதஅத்துன்னு சொன்னாங்க. இன்னொரு கூட்டம் வந்துரு, அல்லாஹு தஆலாவை ஒரு மனுஷனை போல சித்தரிச்சாங்க. நம்முடைய ரப்பு உருவமற்றவன், அவனுக்கு உருவம் கிடையாது, அவனுக்கு உடல் கிடையாது, அவனுக்கு இடம் திசை கிடையாது. ஆனா ஒரு கூட்டம் அல்லாஹு தஆலாவுக்கு ஒரு உடம்பு ஈக்கிறப்பா, அவனுக்கு கண் காது மூக்கெல்லாம் இருக்குது என்று அல்லாஹ்வை உடல் கொண்டு உறுப்பு கொண்டு வர்ணித்த கூட்டம். அவனுக்கு ஒரு இடம் இருக்குது, அவனுக்கு வானத்திலாக இருக்கிறான், அரிசிலாக இருக்கிறான் என்று இப்படியான ஒரு மனிதனுக்குரிய தன்மைகளை கொண்டு அல்லாஹ்வை வர்ணித்த ஒரு கூட்டம் வந்தது. அந்த கொள்கை வழிகேடானது, அதுதான் பித்அத்தானது. ஆக அன்புக்குரியவர்களே, இப்படி இன்னொரு காலகட்டத்தில் இன்னொரு ஒரு கூட்டம் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால என்ன வரலாம், இன்னொரு தூதர் வரலாம், அவர் இல்ல கடைசி நபி, இன்னொரு தூதர் வரலாம் என்று சொல்லக்கூடிய கூட்டம் உருவாச்சு. அதுதான் பிதஅத், அதுதான் வழிகேடு, அதுதான் நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும். இந்த மாதிரியானதை தான் ரசூலுல்லாஹ் பிதஅத்னு தடுத்தாங்களே தவிர, இந்த நாங்க செய்யக்கூடிய பராஅத்துடைய நிகழ்வுகளோ அல்லது வேறு வேறு நல்ல காரியங்களோ, துவாக்கள் கூட்டாக துவா கேட்பதையோ அல்லது வேறு எவ்வளவு காரியங்கள் இருக்குது அதுகளையோ அல்ல பிதஅத்னு தடுத்தது. இந்த சொன்ன கொள்கை ரீதியான கூட்டங்கள் வந்தது. இதைத்தான் ரசூலுல்லாஹ் பிதஅத்து, வழிகேடு, நரகத்தில் தள்ளும் என்று எச்சரித்தார்கள். எனவே என் அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹு தாலா சிறப்பான காலங்களை தாரான். இந்த மாதிரி காலங்கள் வார வருஷம் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது, அடுத்த வருஷம் ஷாபானை அடைவோமான்னு தெரியாது. இந்த வருஷம் அல்லாஹ் ஷாபானை தந்திக்கிறான். நல்ல முறையில் இதை கண்ணியப்படுத்துவோம். இந்த அமல் இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை செய்வோம். முடிஞ்சவங்க நோன்பு பிடிக்கலாம். அதனை தொடர்ந்து ரமலான், அல் குர்ஆன் அருளப்பட்ட மாதமாக ரமலான் வருது. ரமலானுக்கு சட்ட திட்டங்கள் இருக்குது, நோம்புக்கு ஒழுங்கு விதிகள் இருக்குது, நோம்புடைய ஃபர்லுகள் என்ன, நோம்புடைய ஷரத்துகள் இருக்குது, நோம்பு முறிக்கக்கூடிய காரியங்கள் இருக்குது. இதெல்லாம் அழகான முறையில் படிக்கணும், அந்த அமலை சரியான முறையில் செய்யணும். அதன் மூலம் அல்லாஹுடைய முழுமையான நன்மைகளையும் அருளையும் பெற நாங்கள் அனைவரும் முயற்சிக்க வேண்டும். ஆக இந்த காலங்களை நல்ல முறையிலே பயன்படுத்தி இதை வரக்கூடிய நல்ல காலங்களையும் சிறப்பான முறையிலே செலவழிக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்கள் உற்றார் உறவினர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்கள் முஸ்லிம்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்கள் உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்கள் பெற்றோர்களில் இன்னும் யாரெல்லாம் கபரிலே இருக்கிறார்களோ அவருடைய கபர்களை சுவன பூஞ்சோலையாக்கி வைப்பாயாக. எங்களில் நோயாளிகளாக இருப்பவருடைய நோய்களை குணப்படுத்துவாயாக. கடனோடு வாழ்பவருடைய கடன்களை நிவர்த்தி செய்வாயாக. தொழில்களில் வியாபாரங்களில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ் பொருளாதார நிலைமைகளை சீர் செய்து தருவாயாக. ஈமானுடனும் உண்மையான தக்வாவுடனும் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. வாஹு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.